அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Mymaa Yummy's kitchen. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜில் ஐஸ் கட்டி சேர்ந்துட்டு அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஃப்ரிட்ஜு வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ணுற வேலை இருந்துச்சு. அதனால் ஃப்ரிட்ஜில் உள்ள பொருள் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா எடுத்து வெளியே வச்சுருக்கிறேன். ஃப்ரிட்ஜில் வந்து கொஞ்சம் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிட்டு, ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பொருளையும் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டேன். ஆனால் ஃப்ரிட்ஜில் வந்து கொஞ்சம் ஐஸ் கட்டி இருக்குது, இன்னும் கரையில. என்னோடய ஃப்ரிட்ஜ் வந்து கொஞ்சம் பழைய ஃப்ரிட்ஜு அப்படிங்கிறதுனால ஐஸ் கட்டி குறையிறதுக்கு உண்டான அந்த ஆப்ஷனல் எதுவுமே சரியில்லை. அதனால் ஒரு 2 ஹவர் அணைச்சி போட்டிருக்கேன் ஐஸ் கட்டி கரையட்டும் அப்படின்னு. இப்போ எதுக்காக நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஓவர் ஐஸ் கட்டி சேர்ந்துருச்சு. அதனால் என்ன பண்ணேன் அப்படின்னா ஃப்ரிட்ஜை கொஞ்சம் நேரம் அணைச்சி போட்டுட்டேன். அதனால் ஐஸ் கட்டி கரையிறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அந்த டைம் கொஞ்சம் பொறுமையாக இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக நைட் ஃபுல்லாக நான் ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணி போட்டிருந்தேன்னா ஐஸ் கட்டி கரைஞ்சிருக்கும். நான் வந்து கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன். ஏன்னா நெக்ஸ்ட் டே வந்து ஹஜ்ஜி பண்ணேன், பக்ரீத் அன்றைக்கி கறிலாம் கட் பண்ணுவோம், ஃப்ரீசரில் கறி வைக்க முடியாத அளவுக்கு ஓவர் ஐஸ் கட்டி சேர்ந்துருச்சு அப்படின்னு ஃப்ரிட்ஜை உடனே ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம் வரைக்கும் வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் பொறுமை இல்லை, ஐஸ் கட்டி கரையிலையே அப்படின்னு கத்தி உளி சுத்திலி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன், உடச்சி எடுத்துடலாம் அப்படின்னு. ஃபஸ்ட்டு கத்தியை வச்சு நல்லா அந்த ஐஸ் கட்டியை வந்து உடச்சிட்டே இருந்தேன். திரும்ப என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா உளியை வச்சுட்டு சுத்தியில் வச்சுட்டு ஓவராக அடிச்சிட்டேன். அடித்ததில் என்னாச்சு அப்படின்னா அந்த கேஸ் போகக்கூடிய அந்த பைப் இருக்குது பார்த்திங்களா மேல் பக்கம், அந்த பைப்பு வெடித்து கேஸ் அவ்வளோ வெளியே வந்துருச்சு. நான் நினச்சிட்டேன் ஐஸ் கட்டி தான் உடச்ச உடனே அந்த புகை மாதிரி வெளியே வருது அப்படின்னு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணிட்டேன். ஒரு 30-40 செகண்ட் அந்த புகை ஃபுல்லாக வெளியே வந்துட்டு அதோட ஐஸ் கட்டியும் பார்த்திங்கன்னா சுத்தமாக நல்லா கரைஞ்சிருச்சு. சரி இனி ஃப்ரிட்ஜில் ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நைட் ஃபுல்லாக ஃப்ரிட்ஜு போட்டு வச்சுருந்தேன். ஆனால் காலையில் வரைக்கும் பார்த்திங்கன்னா கூலிங்கே இல்லை. அதுக்கப்புறம் நான் ஹஸ்பண்டு சொன்னேன், இந்த மாதிரி நைட்டு ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணேன், புகை நிறைய வந்துச்சு, என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு. அவங்களும் செக் பண்ணி பார்த்துட்டு சைடு பட்டன் எல்லாமே திருக்கி பார்த்தாங்க, கூலிங் ஃபுல்லாக வரவே இல்லை. அப்போ தான் சொன்னாங்க, ஐஸ் கட்டி கரையிறதுக்காக நீ வந்து அந்த கேஸ் போகிற பைப்பை எதையும் கத்தி வச்சு எதுவும் உடச்சிட்டியோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஃபுல்லாக சரியான திட்டு. எந்த பொருளும் வைக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் கூட கூலிங் வரல அப்படின்னா பொருள் எல்லாமே வேஸ்ட் ஆயிரும். அப்போ தான் எனக்கு தோணுச்சு, ரொம்ப அவசரப்பட்டுட்டோம் போல், கொஞ்சம் பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா தன்னால் ஐஸ் கட்டி கரைஞ்சி வந்திருக்குமே அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த அன்றைக்கி ஃப்ரிட்ஜு சர்வீஸ் பண்ணுறதுக்கு 2 பேர் வந்திருந்தாங்க. அவங்க கேட்டிருந்தாங்க எப்படி இந்த மாதிரி ஆச்சுன்னு. நான் சொன்னேன் ஃப்ரிட்ஜில் வந்து ஐஸ் கட்டி உடைக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஃப்ரிட்ஜு கூலிங் ஆகக்கூடிய அந்த பைப்பு மேலே இருந்துச்சு, அதை வந்து நீங்கள் குத்தி உடச்சதுனால கேஸ் அவ்வளோ வெளியாயிருச்சு, ஃப்ரிட்ஜில் வந்து இனிமேல் கூலிங் இருக்காது, ஏன்னா அந்த கேஸ் இருந்துச்சு அப்படின்னா தான் கூலிங் ஆகக்கூடியது வந்து ஒர்க் ஆகும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அதோட அன்றைக்கி ஃபுல்லாக ஃப்ரிட்ஜு வந்து சர்வீஸ் பண்ணி அந்த கேஸை திரும்ப அடைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மிஷின் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்து கேஸை அடைக்கிறதுக்கு 3000 ரூபா கிட்ட ஆயிடுச்சு. ஃப்ரிட்ஜு சர்வீஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி ஐஸ் கட்டி ஓவராக சேர்ந்துட்டு அப்படின்னா வாரத்துக்கு ஒரு நாள் வந்து ஃப்ரிட்ஜை வந்து ஆஃப் பண்ணி போட்டுருங்க, அப்படி இல்லைன்னா நைட்டு ஆஃப் பண்ணிவிட்டு காலையில் வந்து ஆன் பண்ணிடுங்க. அந்த டைம் பார்த்திங்கன்னா ஐஸ் கட்டி எல்லாமே சுத்தமாக கரைஞ்சிரும், எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்ட்டாங்க. அதுலேருந்து நான் எப்போ ஃப்ரிட்ஜில் வந்து ஐஸ் கட்டி சேர்ந்துருச்சு அப்படின்னாலும் உடனே வந்து ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணி போட்டுருவேன். நைட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படின்னா காலையில் தான் ஆன் பண்ணுவேன். அதுக்குள்ளேயும் ஐஸ் கட்டி பார்த்திங்கன்னா நல்லாவே கரைஞ்சிரும், தன்னால் ஐஸ் கட்டி உடஞ்சி விழுந்துரும். அப்போ இருந்து பார்த்திங்கன்னா எப்போ ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணாலும் பார்த்திங்கன்னா என் பையனும் ஹஸ்பண்டும் சொல்லிடுவாங்க, அன்றைக்கி பண்ண மாதிரி அந்த வேலையை செஞ்சிடாதீங்க அப்படின்னு. அதுலேருந்து இன்ன வரைக்கும் ஃப்ரிட்ஜில் உள்ள ஐஸ் கட்டி கரையணும் அப்படின்னா ஒரு 2 ஹவர் ஆஃப் பண்ணி வச்சுருவேன். அதை விட்டுட்டு நம்ம அவசரப்பட்டு கத்தி எதையா யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜு தான் ஏதாவது ஃபால்ட் ஆயிரும் அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். இதுக்காக தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டி கரையிறதுக்காக இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க, கத்தி எதையா வச்சு அதை உடச்சி எடுத்துடலாம் அப்படின்னு. நீங்கள் தயவுசெய்து இந்த மாதிரி வேலையை பார்த்துறாதீங்க. ஏன்னா நான் அப்படி தான் ட்ரை பண்ணி பார்த்து அது வந்து ஒரு பெரிய வேலையாயிருச்சு எனக்கு. ஏன்னா அந்த உறைஞ்சிருக்கிற ஐஸ் கட்டியை நம்ம உடைக்கிறோம் அப்படின்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கேஸ் பைப்பை உடச்சிட்டோம் அப்படின்னா கேஸ் எவ்வளோ வெளியாயிரும், அப்புறம் கூலிங் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரிட்ஜில் வந்து ஐஸ் கட்டி உடைக்கும் போது கத்தி வேறு ஏதாவது ஒரு வயரில் டச் ஆயிடுச்சு அப்படின்னா ஃப்ரிட்ஜு வந்து வெடிக்கிறது கூட சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அதுலேருந்து பார்த்திங்கன்னா நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன், நம்ம சின்னதாக ஏதோ தெரியாமல் பண்ண தப்பு இந்த அளவுக்கு பெருசாகிருச்சு அப்படின்னு. அதுலேருந்து இன்ன வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஐஸ் கட்டி சேர்ந்துருச்சு அப்படின்னா அந்த தப்பை பண்ண மாட்டேன். இன்ன வரைக்கும் சூப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கு என்னோடய ஃப்ரிட்ஜு. இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.